அனைவருக்கும் வணக்கம். நான் Krishnagiri Gugai kaliamman ஆலயத்தில் வந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. Krishnagiri குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க எஸ் எம் மோகன்ற பிள்ளை வந்து ஒசூர், என் பிள்ளை வந்து குகைக்காளி அம்மனுடைய பக்தர். இன்னைக்கு மனதார வந்து இந்த குகைக்காளி அம்மனுடைய ஆலயத்துல பணி செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் வந்து அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. அந்த அன்னதானத்துக்காக என்னுடைய பிள்ளை ஒசூர்லேருந்து இவ்வளோ ஒரு காய்கறிகள்லாம் கொண்டு வந்து, அம்மா வரக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் அன்னதானம் போடுறீங்கம்மா, மனசார என் மனசுக்கு நிறைஞ்ச மாதிரி எவ்வளோ க மக் மக்கள் வந்து பணி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் அமைச்சிருக்கிறேம்மான்னு சொல்லி என் புள்ள வந்து எஸ் எம் மோகன் வந்து இன்னைக்கு எனக்கு அனுப்புனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த காய்கறி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. என் மனசு குளிர்ந்துன்னு இருக்குது. என் மனம் குளிர்ந்த மாதிரி இந்த தாயினுடைய மண்ணில் வந்து குகைக்காளி அம்மனுடைய ஆசீர்வாதம் என் பிள்ளைக்கு என்னைக்குமே நிலைச்சிருக்கணும். அவங்களுடைய குடும்பமும் பேரும் புகழோட வாழ்ந்திருக்கணும், வாழணும். என்னுடைய பிள்ளையோட குடும்பம் பேரும் புகழோட நிற்க ஆயுளோட அந்த குடும்பம் வந்து இன்னைக்கு மனசு குளிர்ந்த என் மனசு குளிர்ந்த மாதிரி மக்களுக்கு உடைய போ- போடக்கூடிய அன்னதானம் வந்து எல்லாருடைய மனசு குளிர வைக்கக்கூடியதுதான். தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லலாம். அந்த அன்னதானம் கொடுத்த பிள்ளையோட குடும்பம் பேரும் புகழோட வாழணும், நிற்க ஆயுளோட பேரும் புகழோட மனம் குளிர்ந்த மாதிரி அவங்களோட குடும்பம் என்னைக்குமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி இந்த குகைக்காளி அம்மனுடைய ஆசீர்வாதத்துல வந்து அந்த குகைக்காளி அம்மனோட சார்பாக நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.